அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது இந்த ஒரு எண் எழுதுங்கள், அடுத்த நொடியே பணம் உங்களை தேடி வரும். இன்னைக்கு வீடியோ பகுதியில நான் கொடுக்கக்கூடிய விஷயத்த முழு நம்பிக்கையோட செய்து பாருங்க. மிக பெரிய அளவு மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே தெரியும். நம்மளோட வாழ்க்கை, அதாவது ஜோதிடத்தின்படி ஒன்பது கிரகங்கள் இருக்கு. இந்த ஒன்பது கிரகங்களுடைய சேர்க்கை அதோட குணநலம் தகுந்தாற் போல நம்மளோட வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும். இதைத்தான் நவ கிரகம்னு சொல்லுவாங்க. நவ கிரகங்களோட சேர்க்கை ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு தன்மை இருக்கு. அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, மொத்தமா ஒன்பது கிரகங்கள் இருக்கு. ஒரு மனிதனுக்கு இந்த ஒன்பது கிரகங்களுடைய தன்மை எது வலுவா இருக்குதோ அதற்கான பலனும், எது வீக்கா இருக்கோ அதற்கான பலனும் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நவ கிரகங்களை பொறுத்தளவுக்கு அவனோட வாழ்க்கையில முன்னேற்றமும் சரி, அவனோட வாழ்க்கையில கஷ்டமும் கிடைக்க ஆரம்பிக்கும். நம்மளோட வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள், நிறைய துன்பங்கள் வருது அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள் தகுந்தாற் போல சனீஸ்வர பகவானோட அருள் நமக்கு தேவைப்படும். ஏன்னா சனீஸ்வரன் பகவானை போல ஒரு மனிதருக்கு கஷ்டத்தை யாருனாலையும் கொடுக்க முடியாது. அள்ளி கொடுக்கறதா இருந்தாலும் அவர் அளவுக்கு யாருனாலையும் கொடுக்கவே முடியாது. அதற்கு அடுத்ததா மிக முக்கியமானதா பார்க்க போறது சந்திர பகவான். சந்திர பகவான் ஒரு மனிதனுடைய மனநிலையை குறிப்பிடக்கூடிய ஒன்று. அதாவது என் மனநிலையை பொறுத்து தான் என் வாழ்க்கை அமையும். நான் எல்லாத்துக்குமே சோர்வா இருக்கேன், எல்லாத்தையுமே பிரச்சனையா பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு நடக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் கஷ்டமா பார்க்கறனால எனக்கு நடக்க போறதும் அதே போலதான் தெரியும். ஆனா எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் என் வாழ்க்கையில முன்னேறுவேன், என் sivan என்னை பார்த்துப்பாரு, என்னால் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் மனோ தைரியத்தையும் நமக்கு கிடைக்கும் போது நம்ம நம்ம வாழ்க்கையில ஜெயிப்போம். இந்த ரெண்டு கிரகங்களுடைய சக்தி நமக்கு கிடைக்கும் போது குபேர சம்பத்து ஏற்பட ஆரம்பிக்கும். அதனாலதான் குபேர மந்திரத்தோட குபேர எந்திரம்னு சொல்லி கொடுக்கக்கூடிய நவகிரக எந்திரங்களை நம்ம சரியான வகையில எண் ஜோதிடத்தின் மூலமாக நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு செல்வ வளம் கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும்? நமக்கு தேவையான பணத்தை அடைவதற்கான வழிகள் கிடைக்கும். நான் சொல்லக்கூடியதை செய்த முதல் நாளே உங்களுக்கு மிகப்பெரிய அளவு மாற்றம் தெரியும். செய்து முடிக்கும் போதே நிச்சயமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். இது எப்படி பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, செய்யக்கூடிய தினம் வியாழக்கிழமை பண்ணுங்க. வியாழக்கிழமை ஏதாவது கோயில் பொருட்கள் வைக்கக்கூடிய இடத்துல இல்லை நாட்டு மருந்துகளில் போய் காப்பர் பிளேட் கேளுங்க, காப்பர் தகடு கொடுப்பாங்க. அதை மூன்றுக்கு மூன்று அப்படிங்கிற இன்ச்சில் கட் பண்ணுங்க. எந்த விதமான மடிப்பு கிழிசல் இல்லாத அளவு கட் பண்ணிட்டு அதை கொண்டு வந்து உங்கள் பூஜையில வைங்க. முதல்ல ஒரு எலுமிச்சை பழத்தை ரெண்டாக கட் பண்ணி அதில் புழிஞ்சு ஊற்றிட்டு அதன் பிறகு அதில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் ஊற்றி கழுவிட்டு அதில் நான் கொடுத்த மாதிரி எண்ணெய் அப்படியே எழுதுங்க. எதில் எழுதுறதுன்னு கேட்டிங்கன்னா இங்க் இல்லாத ஏதாவது ஒரு பேனாவில் எழுதிட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்த பிறகு அதற்கு பக்கத்துலேயே ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து அதே அளவு சின்னதாக கட் பண்ணி அதே எண்ணெய் வரைஞ்சி அதற்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் வச்சுட்டு கற்பூர ஆராய்ச்சி காட்டிட்டு உங்களால் என்ன படையல் வைக்க முடியுமோ அந்த படையல் வைத்துட்டு நான் கொடுக்கக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளவு எண்ணிக்கை அப்படிங்கிற கணக்கு கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு பலன் கிடைக்கும். உங்களுக்கு பண பிரச்சனை, பணத்தீரணம் எதுவாக இருந்தாலும் அதை மனதில் நினைத்து கொண்டு இந்த எண்ணை வந்து மனதில் நிறுத்திட்டு மந்திரத்தை சொல்லுங்க. மந்திரத்தை சொல்லி முடிச்ச பிறகு அங்கேயே ஒரு தியானம் மாதிரி அமைதியாக உட்காருங்க. அப்படி உட்காரக்கூடிய சூழ்நிலையில உங்களுக்கு எவ்வளோ பண பிரச்சனை இருக்கு, உங்களோட கடன் தொல்லை எவ்வளோ இருக்கு, எவ்வளோ பணம் உங்களுக்கு வேணுமோ அதில் மனதை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக உட்காருங்க. நல்ல வாசனை வர மாதிரியான ஒரு ஊதுபத்தி பற்ற வச்சுட்டு யாரும் உங்களை தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அமைதியாக அங்கே உட்காருங்க. எவ்வளோ நேரம் வேணாலும் உட்காரலாம், தப்பே கிடையாது. அப்படி உட்காரக்கூடிய நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்ட பணத்தை அடைவதற்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வழிகள் எதுவாக இருந்தாலும் அதை செய்ய ஆரம்பிங்க. அதன் பிறகு இந்த காப்ப தகடு இருக்கு இல்லைங்களா, அதை உங்கள் பூஜையிலே வைத்து தினமும் அதற்கு கற்பூர ஆரத்தி காட்டிட்டு இந்த வெள்ளை பேப்பரில் எழுதுனது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடம், உங்கள் மணி பர்சன் கூட நீங்கள் வைக்கலாம். வச்சுட்டு தினமும் அதை எடுத்து பார்த்துட்டு இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு வாங்க. தினமும் பண வரவு உங்களுக்கு வந்துட்டே இருக்குமே. பணம் தடையில்லாமல் உங்ககிட்ட வர ஆரம்பிக்கும். இது ரொம்ப சின்ன, ரொம்ப சாதாரணமான ஒரு பரிகாரம் தான். நீங்க பண்ணி பாருங்க, இதனுடைய பலன் முழுமையா கிடைக்கும். ஒரு மனிதனுடைய சக்தி, குபேரருடைய அருள் நமக்கு எப்படி முழுமையா கிடைக்குது, கிரகங்களுடைய சேர்க்கை நம்மளை எந்த அளவுக்கு வாழ வைக்குது அப்படிங்கிறத நீங்க உங்க அனுபவத்திலே உணர்வீங்க. நன்றி, வணக்கம்.